முதல்ல நீங்க சாப்பிடுங்க.
அப்போ நீ சாப்பிடு. நீ சாப்பிட்டா நான் சாப்பிட்றேன், இல்லைன்னா வேணாம்.
வா விஜயா, எப்படி இருக்க?
நீதானே அந்த பார்லர்காரி எனக்கு அறிமுகப்படுத்தி வச்ச. அவளை கூட்டிட்டு வந்ததே நீதானே. அந்த பார்லர்காரி இனிமே எனக்கு எந்த பிரச்சனையும் பண்ண கூடாது. அவ என் பையன் வாழ்க்கையை விட்டே போயிடணும்.
நீங்க பேசுறதுல ஒரு நியாயமே இல்ல. இப்ப உங்க மருமகளை ஊரை விட்டு போன்னு ஆறு வாழ எப்படி சொல்ல முடியும்?
எனக்கு உன்னாலதான் அவ பழக்கமானான்னு இங்க வந்தேன்.
அவகிட்ட இருந்து பணம் வருமானம் மட்டும் பார்த்த, அவ அதை யூஸ் பண்ணிக்கிட்டா.
இனிமே நான் இந்த பக்கமே வரமாட்டேன்.
ஏங்க, முதல்ல அவகிட்டேந்து இவனுக்கு டிவோர்ஸ் வாங்கி கொடுக்கணும்.
அங்க மீனா மயக்கம் போட்டு விழுந்து உடம்பு சரியில்லாம இருக்கா.
அவளுக்கெல்லாம் ஒண்ணும் ஆகாது. முதல்ல இவ மேல அக்கறைப்படுங்க.
எல்லாத்துலேயும் எப்போ அவசரப்படாத, எதையுமே நிதானமாக தான் செய்யணும். இந்த பாரு விஜயா, நீ அவசரப்பட்டு பண்ணதுனால தான் இவன் நிலைமை இப்படி இருக்கு. கொஞ்சம் பொறுமையாரு.
வாங்க சம்மந்தி.
தயவு செய்து என்ன சம்மந்தின்னு வெளியே போய் சொல்லிடாதீங்க. அது எனக்கு தான் அவமானம். அவ ஊரும் மலேசியா இல்ல, பேரும் ரோஹிணி இல்ல. இதுல ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தை வேற பெத்திருக்கா. ஒரு சாதாரண பொண்ணு உங்க வீட்டுக்குள்ள வந்து இத்தனை பேரை ஏமாத்திட்டு போயிருக்கா. மத்தவங்களா இருந்தா தூக்கிலேயே தொங்க போயிருப்பாங்க.
அவ பண்ண திருட்டு வேலைக்கு நாங்க ஏங்க தூக்குல தொங்கணும்?
பணக்காரின்னு சொன்னா நீங்க விழுந்துருவீங்கன்னு அவளுக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்க. இப்ப ஸ்ருதி இந்த வீட்ல இருக்கிறதே எனக்கு பிடிக்கல. உங்களால எங்களுக்கு அவமானம்.
இங்க வாழ்றது உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க பேச வேண்டியது உங்க பொண்ணுகிட்ட, எங்ககிட்ட இல்லை. எங்க குடும்ப மானத்தை காப்பாத்திக்க எங்களுக்கு தெரியும்.
மானத்தை பத்தியே கவலைப்படாத குடும்பத்துல வாழ வந்துட்டா.
போதுங்க.
புரிஞ்சுது, நான் கிளம்புறேன்.
இன்னைக்கு எபிசோட்ல ஹைலைட்டே முத்தும் மீனாவும் சமாதானமானதுதான். ரெண்டு பேரும் சண்டைய மறந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஊட்டி விட்டுக்கிட்டு பாசமா இருக்கிறத பார்த்து மொத்த குடும்பமும் ஹாப்பி ஆடிட்டாங்க. அடுத்து விஜயா பார்வதி வீட்டுக்கு போயிட்டு அவங்க மேல செம கோவப்பட்டு, இவளை எனக்கு அறிமுகப்படுத்தினது நீதானேன்னு சத்தம் போட்டாங்க. ஆனா பார்வதி சும்மா இல்ல. நான் அறிமுகம் மட்டும்தான் பண்ணி வச்சேன், ஆனா ரோகிணி பணக்காரின்னு தெரிஞ்சதும் பேராசைப்பட்டு உன் பையனுக்கு கட்டி வச்சது நீதானே, உன் தப்ப ஏன் மேல சொல்லாதன்னு மூக்குடைக்கிற மாதிரி கேள்வி கேட்டாங்க. நம்ம சிவனும் பார்வதிக்கு தான் சப்போர்ட் பண்ணாரு. கடைசியா மீனா வீட்டுக்கு போன முத்து அவங்களுக்காக பழமெல்லாம் வாங்கிட்டு போய் உடம்ப பாத்துக்கோங்கன்னு சொல்லி உருகி உருகி கவனிச்சுக்கிட்டாரு. மீனா சாப்பிடாம இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் சாப்பிட்டதா பொய் சொல்லி அவங்கள சாப்பிட வச்சது செம்ம டச்சிங்கா இருந்துச்சு.